தெலுங்கானா தலைநகர் கைரதாபாத்தில் ஒரு கோடி ரூபாய் செலவில் எழுபது அடி உயரம் கொண்ட ஐம்பது டன் எடையுள்ள விநாயகர் சிலை அமைக்கப்பட்டது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மாபெரும் விநாயகர் சிலைகளை அமைத்து சதுர்த்தி கொண்டாடுவது தெலுங்கானா மாநில பக்தர்களில் வழக்கம். குறிப்பாக ஹைதராபாத்தில் உள்ள கைரதாபாத், பாலப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பது அடிக்கும் அதிக உயரம் கொண்ட விநாயகர் சிலைகளை அமைத்து சதுர்த்தி தினத்தை சிறப்பாக கொண்டாடுவார்கள். கைரதாபாத்தில் பெரிய அளவிலான விநாயகர் சிலைகளை அமைக்கும் வழக்கம் துவங்கி எழுபது ஆண்டுகள் ஆகிறது. கடந்த ஆண்டு கைரதாபாத் விநாயகர் சதுர்த்தி உற்சவ கமிட்டியினர் அறுபத்து மூன்று அடி உயர விநாயகர் சிலையை அமைத்து விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடினர். இந்த ஆண்டு கைராதாபாத் விநாயகருக்கு எழுபதாவது ஆண்டு ஆகையால் சுமார் ஒரு கோடி ரூபாய் செலவில் ஐம்பது டன் எடை கொண்ட எழுபது அடி உயர விநாயகர் சிலை அங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையை அமைக்கும் பணியில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் கடந்த ஒரு மாத காலமாக ஈடுபட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு கைரதாபாத் கணபதிக்கு படைக்கப்பட்ட லட்டு இருபத்தேழு லட்ச ரூபாய்க்கு ஏலம் போன நிலையில், பாலாப்பூர் கணபதிக்கு படைக்கப்பட்ட லட்டு ஒரு கோடியே இருபத்தாறு லட்ச ரூபாய்க்கு ஏலத்தில் விற்பனையானது குறிப்பிடத்தக்கது.